வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன ஏகப்பட்ட பொருள்.
இல்லை சொல்ல.
ஒன்று சைனீஸ் ஃபுட் இருக்குன்னு சொன்னேன், நான் என்னது ஆர்கானிக் ஃபுட் இருக்கு.
இல்லை, இன்னிலேருந்து என்னமோ சத்துள்ள உள்ள ஆகாரம் சாப்பிட போகிறோமா?
ஆமா.
வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மெல்லாம் இணையலாமா?
ஆ இல்லப்பா, சொல்றதுதான் அப்படி.
இல்ல, நான் வந்து
ஆனா இதுலயே பாரு ரெண்டு இருக்கு.
நான் போய் யூடியூப்ல போட போறேன்.
என்ன ஆ சைனீஸ் ஃபுட்டுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதே சமயம் ஆர்கானிக்காவும் வாங்கிட்டு
ஆ ஹெல்த்தும்
இல்ல,
வந்திருக்கேன்.
ஆறு, இதில் ரெண்டு எது உண்மை, எது சாப்பிட்ணும்?
ஒழுங்கா தோசை சுடவே தெரியல, இதுல
அதாவது இப்படியும் இப்படியும் சாப்பிடணும்
ஆ,
சைனீஸ் ஃபுட்டு வேற.
அப்படியும் சாப்பிடணும்னு தான்.
அப்படின்னு சாப்பிட்ணும்.
அதே அதுக்கு முன்னாடியே பாரு இது ஓடிடுச்சு.
அதெல்லாம் காட்டாத.
ஏன் நாமெல்லாம் ஒன்றரை மணி நேரமாக டயட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்.
இல்ல காட்டணும், இல்ல இல்ல காட்டணும், இப்படியெல்லாம் இருந்து எப்படி
ஏய்,
ஆ ஆமாம், இனிமேட்டு நம்ம இந்த தப்பு பண்ணக்கூடாது.
ஆனோம் அப்படிங்கிறது. அதாவது ஆமா, இந்த ப நாங்க இந்த புது வருஷத்துல என்ன ஒரு என்ன
ரெவல்யூஷன்.
ரெவல்யூஷன்.
ரெவல்யூஷன் எடுத்திருக்கோம்னா, இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் கடையில வாங்கி எண்ணெய் பலகாரம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம் ம் ஆ ஆ
அப்புறம் வந்து ஆர்கானிக் முறையிலையும் ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும்.
அப்படி ஆர்கானிக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
சரி, கடையில வாங்கக்கூடாதுன்ட்டு வீட்டுல சுடுறதுக்கு வீட்டுல கடலை மாவு வாங்கிட்டு இருக்கேன்.
ஆர்கானிக்கா காலையில வீட்டில் பஜ்ஜி மாவு பஜ்ஜி வடை சொல்லலான்ட்டு
ஆ
அப்ப நீ மாவு வாங்கிட்டு வந்து அந்த முடிவே எடுத்திருக்க.
பாரு, இதுலயே பலகாரம் போட்டிருக்கு பாரு, பலகாரம் செஞ்சு சாப்பிடலாம்.
ஆ ஆ
அதாவது அளவா சாப்பிட்டா எதுவும் உடம்பு ஏறாது ஏறாது தெரியுமா?
ஆ
அப்புறம் பார்த்தா கோதுமை மாவு, இது ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்ன்ட்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ ஆ
சப்பாத்தி சுட்டு சாப்பிட்லாம்.
ஆ
அதான் ரைஸ் சாப்பிடாம எண்ணெய் ப எண்ணெய் ஐட்டம் ஜாஸ்தி சிக்கன் இதெல்லாம் சேர்க்காம ஒரு காய் வெஜிடேபிள் பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இதுவும் சாப்பிட்டா ஒன்றும் அந்த அளவுக்கு உடம்பு ஏறாதுன்ட்டு ஒரு இதில் படித்தேன்.
ஆ ஆ
அதனால நான் வந்து இந்த நியூ இயர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் இல்லை, நீ இன்னிலேருந்து நான் ஆரம்பிக்கலாமா?
இன்னில இருந்து அப்படின்னு ஒரு வாரத்துக்கு நீ என்னத்தை சாப்பிட்டு நாளைக்கு ஹெல்த் ஆயிடுவேன்.
எதுக்கடை வரா? எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுல்ல, நியூ இயர் வரைக்கும் எதாச்சும்.
ஆமாம், இல்லை அடுத்த வருஷம் மொதல்
ம் ஆ
அதெல்லாம் வேண்டாம்.
மாதத்துக்கெல்லாம் எடையை குறைக்கிறோம்.
ஆ ஆ இன்றைய ஒன்று ஆ
இல்ல, பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க? ஒன்றே செய் நன்றே செய், அது இன்றே செய் சொல்லிருக்கிறாங்க.
நன்றே செய், அது இன்றே செய்க.
இன்றைய செய்.
அதுதான் அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணா
அப்புறமேட்டு அது என்ன சுகர்னு சொன்ன?
Brown sugar.
Brown sugar இது வந்து இந்த மால்ட்டெல்லாம் செய்யும்போது இந்த போட்டு செஞ்சால் சீக்கிரமாக அந்த ஒரு கிறிஸ்பி தன்மை வருமா.
Brown sugar. ம் ஆ ம்
அந்த நாட்டு சர்க்கரை போடுறத விட ப்ரௌன் சுகர் போட்டால் அந்த மாதிரி வருமா.
சரி, அதுக்காக அது வாங்கிட்டு வந்திருக்க.
அதனால் அதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ ம்
இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன மாதிரி சாப்பிட்டு எப்படியெல்லாம் உடம்பு வந்து ஹெல்த்தியாகவும் வச்சுருக்கோம், வெயிட்டு போடாமல் வச்சுருக்கோங்கிறது தான் நான் வந்து ட்ரையல் பார்க்க போகிறேன்.
ஹெல்த்தியாவோ? ஆ ஆ
அதெல்லாம் உங்ககிட்ட அப்பப்போ
இந்த ஒரு வாரத்துக்கு ட்ரையல் சக்சஸ் ஆச்சுன்னா நியூ இயர்ல
ஆ ஆ என்ன ஒரு வாரத்துக்கு? ஆமாம்,
ஆமாம்
இருந்து
யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்டுறலாமா?
போட்டு விட்டுறேன். சரி,
ம் கம்யூனிட்டா?
கம்யூனிட்டி போஸ்ட்ல போடலாம்.
கம்யூனிட்டி போஸ்ட்டு.
ஆ ஆமாம், அங்கே போட்டு விட்டுறலாம்.
ஆமாம்,
ஆமா, எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம் சரி, நான் என்ன செய்கிறேனோ நானும் கொடுத்துட்றேன்.
இனிமே இந்த மாதிரி நோ பஜ்ஜி.
நீங்கள்லாம் என்ன செய்கிறீங்களோ அதுவும் போட்டுருங்க.
ஆ நான் என்ன சாப்பிட்றேனோ, அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்மளாம் மீட் பண்ணுறோம்.
ஆ ஆ
யார் எப்படி மாறி இருக்காங்கிறது அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அதை பார்த்து இந்த இது ஆதாரம்
சரியா? ஆமாம், இதுதான் இந்த வீடியோ அதுக்குண்டான ஆதாரங்கிறதுனால தான் நம்ம இது எடுத்திருக்கோம்.
ஆதாரம். ஏன்னா பிற்காலத்தில் இந்த வீடியோ நாமளே பார்த்து
நாமளே பார்த்து நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ரெண்டு ஒரே
ஆமாம், ஆமா,
ஏன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணோமா இல்லை கோட்டை விட்டோமான்னு இந்த வீடியோவை ஒரு மாதம் கழித்து பார்க்குறோம்.
ஆமா ஆமா பார்க்க போறோம்.
அதை இப்பயே அப்லோட் பண்றோம்.
அதை இப்பயே போடுறோம்.
பார்த்துட்டு நாங்க எப்படி மாறி இருக்கிறோம், இந்த புது வருஷத்துல என்ன மாற்றம் உண்டாயிருக்கு, எது மாறுதோ இல்லையோ நாங்க மாறுறோம் எப்படி.
ம் அப்படின்ட்டு ஆ மாறுறோம். இன்னிலிருந்து ஒரு சபதம் எடுக்கிறோம்.
ஆமா, ஓகே, பார்க்கலாம்.
ஓகேவா? பார்க்கலாம். எல்லாரும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அன்றைக்கி அன்றைக்கி என்ன சாப்பிட்றீங்களா?
பொறுத்திருந்து பாருங்கள் நாங்கெல்லாம் எப்படி ஆஹ் புது வருஷத்துல புது மாதிரியா வரப்போறோம்.
ஆ ஆமாம், அது எப்படி இருக்குன்னு நாமளும் எல்லாரையுமே சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமா,
பார்க்கலாம். யார் யார் என்னென்னு சாப்பிட்றீங்கன்னா கட்டாயம் வீடியோ அனுப்பிச்சிடுங்க.
கட்டாயம்
என்னது இது ஹெல்த்தியா சாப்பிடுறது?
ம் ஹெல்த்தியாக சாப்பிட்றது
ஹெல்த்தியா சாப்பிட்றோம்.
முதல்ல நீ பஜ்ஜி கேட்காம இருக்கணும், உன்னாலதான் அந்த பிரச்சனையே.
இல்ல
என்ன முடியாதா?
மொ- இல்ல நாம இழைக்கிறோமா இல்லையோ, இதை இழைச்சிருவோம்.
வாரத்துக்கு ஒன்று இருக்க.
ஐயோ பஜ்ஜி வாங்கி தர மாட்டேங்கிறேன்.
இல்ல பஜ்ஜிய சாப்பிட்டாலும் பஜ்ஜிய சாப்பிட்டாலும்
இல்லை, நான்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்றேன். அதனால ஒன்றும் ஆகாது.
அது வந்து பஜ்ஜியை சாப்பிட்டாலும் கூட வந்து புரோட்டீன், விட்டமின் சி, அயன் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும்.
ஆமாம், அதுவும் எடுத்துக்கணும்.
கார்போஹைட்ரேட்டை என்னது கார் கார்போஹைட்ரேட் அதெல்லாம்
கார்போஹைட்ரேட்
அப்புறமேட்டு
வேண்டாம்.
கார்போஹைட்ரேட்
சுடு தண்ணி குடிச்சிடணும்.
ஆமா, இதெல்லாம் சாப்பிட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
ஓகே, இந்த புது வருஷத்துக்கு நாங்கள் இதுதான் வந்து
ஆமாம். ம் ஃபாலோ பண்ண போகிறோம்.
ரெவல்யூஷன்.
ரெவல்யூஷனாக எடுத்திருக்கோம்.
ஆ இப்போ ஆளுக்கு ஆளுக்கு எப்படி இருக்குன்னு
சரியா?
சரிங்க, நாமளும் பல யூடியூப்பை பார்த்து
நல்லா பா ஆ
பார்த்துட்டு ஆமா
எல்லாத்தையும் செஞ்சு ஹெல்த்தியா சாப்பிட்டு வெயிட்டு குறைச்சி
ஆமா,
ம்
ஹெல்தி
ஹெல்த்தின்றது என்ன,
ஹெல்த்து. ம்
ஹெல்த்தி கம்யூனிட்டியா கிரியேட் பண்ண போறோம்.
ஹெல்த்திங்கிறது என்ன, Protein, vitamin, iron, vitamin C, A, B, C, D இதெல்லாம்.
okay. ம் ஆமாம், நமக்கு என்னதான் மாற்றம் நடக்க ஆமாம்
இஜெட் வரைக்கும் என்னென்னலாம் வேணுமோ சொல்லலாம்.
ஆமா,
அப்படின்னு பார்த்துட்டு சொல்லலாம்.
நல்லா தான் இருக்குது, ஏதாவது செய்யாம இருங்க.
சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்.
ம்
அப்புறம் இப்படியே விட்டுட்டு அப்புறம் நோவு வருது நொடி வருதுன்னு சொன்னா எப்படி?
இந்தா இப்போ பாரு, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா?
ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு இல்லாம நம்ம ஹெல்த்தியா இருக்கணும்.
ம்
அது இருந்தாலே போதும்.
ம்
நமக்கு ஒரு உடம்பு ஒண்ணு முடியலனாலும் கூட இருக்கவங்களுக்கு யாருக்காவது முடியலனாலும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு, நம்மளால பார்க்க முடியலையே, செய்ய முடியல.
ஆமாம்.
அந்த இது வராம நம்மள வரைக்கும் நம்ம நல்லா இருந்தாலே ஒரு முதல்ல வீடு
முதல்ல வீடியோ போடாம இருக்கிறதுக்கே என்ன காரணம்?
ஆ
நம்மளோட பிரச்சனை.
இதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
அதனால இனிமே வீடியோ போறதுக்காக நம்ம ஹெல்த்தியா இருக்கிறோம், நம்ம ஹெல்த்தியா
ஏன்னா நாம
ஆ ஆமாம்.
இருக்கிறதுக்காக வீடியோ போடுறோம்.
நாம சொன்னது நமக்கே பளிச்சிருச்சு. தொடர்ந்து வீடியோ போடணும் எல்லாம்
அதனால
ஆ
பண்ணணும்னு நினைச்சோம். இப்ப சிறகு ஆடு அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டோம்.
எ எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டோம். ம் இல்லை பரவாயில்ல, இது மாதத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் நம்ம பார்த்து ம் ம் அதனால் அப்பப்போ அடுத்த
அதனால வந்து சரியா போட முடியல. இது மாசத்துக்கு ஒரு தடவை போட்டாலும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா நாங்க போட போறோம். ஆமா, பொறுத்திருந்து
நம்மளால மத்தவங்க
மாதம்
பாருங்கள்.
பயனடையலாம்.
ம் அது ஆ ஆமாம், எப்படி இருக்குன்னு ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு ஒரு சக்சஸ், ஒரு வித்தியாசமான ஆண்டா அமையும். நாங்க பாருங்க செஞ்சு காமிக்கிறோம், ஃபாலோ
ஃபாலோ பண்றோம்.
ஆ ஃபாலோ பண்ணுறோம்.
பண்றோம். அதை தான்
ம்
யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
நாங்க நாங்க உறுதி எடுத்திருக்கிறோம்.
பார்க்கலாம். ம் சரி, ஓகே.
என்ன என்ன மாதிரி சாப்பிட்டா என்ன ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம், நாமளே கண்டுபிடிக்கலாம்.
நாம்பளே கண்டுபிடிச்சி ம் ஏன்னா
நம்மளே தப்பு தப்பா கண்டுபிடிச்சி.
இப்போ வெளிநாட்டுல எல்லாம் ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க பாரு, ஒரு எலிக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த மாதிரியும் கொஞ்சம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம். ம்
அது என்ன மாற்றம் வருதுன்னு கண்டுபிடிப்பாங்க.
ஆனா ஃபுட்டு மட்டும் இல்ல, இந்த மாதிரி தேவையில்லாத
ஆமா
இப்போ
பேசுறது,
ஆமா,
ஆ
குடிக்கிறது, ஆஹ் அதை இதை பண்றது
சந்தோஷமா அத கவலைப்படுற ஒரு மனிதனும் சந்தோஷமா இருக்கிற மனிதனும் எப்படி இருக்கும்?
இல்லை, அது அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு மாற்றம் உண்டாகுது அதை போடலாம்.
இப்போதைக்கு இந்த முடிவு எடுத்திருக்கோம். ம் ம் ஆமாம்,
எல்லாம் சேர்ந்ததுதான் ஹெல்த்.
ஆமா, ஹெல்த் வந்து
ஓகே.
ஒண்ணு மட்டும் பண்ண முடியாது.
சாப்பிட்றதுல மட்டும் இல்ல, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, கூட இருக்கவங்களும் நம்மள நல்லா வச்சிருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும்.
ஆமா, நாமளும் நல்லா இருக்கணும்.
இதெல்லாம் இருந்தா ஆரோக்கியமான வாழ்க்கை.
ம்
அதுக்கே
கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது.
ஆ ஓகே. ஆ.
அதுலயே நமக்கு வந்து உடம்பு மனசு நல்லா இருந்தாலே ஆரோக்கியம் தானா வந்துடும்.
ம். அது இன்னையிலேருந்து ஃபாலோ பண்ணுறோம்.
பார்க்கலாம் பார்ப்போம். ம் சரி.
ஒரு மாதத்தை கழித்து இந்த வீடியோ ரீப்ளே பண்ணுறோம், எப்படி தான் இருக்குன்ட்டு.
ஆமா, நம்மள நாமளே பார்க்கலாம்.
நாமளே நம்ம ரீமிக்ஸ் பண்ண போறோம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ ஆமாம், எப்படி இருக்குன்ட்டு.
ஆமா,
ஓகே.
அடுத்த அட்டம்ப்ட்ல பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஆ இதுதான்.
புது வருஷத்துக்கு உண்டான உறுதிமொழி இதுதான்.
ஓகே, எல்லாத்துக்கும் பாய்.
ஓகே.
நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம்.
ம் ஆ கை கை ஆ கை ஓகே, சக்சஸ்.
ஆ
ஆ அதான் உறுதிமொழி எடுத்துக்கோங்க.
ஆ கூட்டாளி. ஆ எங்கே எனக்கு எட்டலையே.
ஆ ஆ அவ்வளோதான்.
இங்கே எங்கே அங்கே பாரு கேப்ப.
ஏன் என்ன இது இவ்வளோ கேப் தான் நீ வைக்க போற ஆப்பா? சரி, மீண்டும் உங்களை அடுத்த நியூ இயர்ல சந்திக்கிறோம்.
ஏ ஒழுங்கு ஒழு அது ரெவல்யூஷன்னா அதான் அதான் வெ அழுத்த அவளை பிடிச்சி அழுத்த அப்படியே.
என்ன இவ்வளோ கேப்பு, இவ்வளோ கேப்பு? அவ்வளோதான். ச- சத்தியம் பண்ணிட்டேன், காப்பாத்து.
ஆ காப்பாற்றி ஆகணும்.
ஆ இதுக்கு மட்டும் கத்துது.
ஏ, இதுக்கு மட்டும் உச்சி உச்சுங்குது.
ஏ ஆமாம், பாத்தியா? Okay, success.
சரி, ஓகே,
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
அடுத்த வருஷம் சந்தி.
ஓகே.
ஒரு வாரத்தோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம்.